சந்தூர் சந்தைக்கறி ஹோட்டல்.
பத்து வருஷமாக இந்த பக்கம் சாப்பிட்றோம். இதோட சிறப்பாக எங்கேயும் நான் பார்க்கல.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
கிசாவாக இருக்கு.
சொந்த மசாலா தயாரிப்பு பண்ணி சொந்தமாக அங்கே வந்து செய்கிறது. மட்டனு, போட்டி, தலைக்கறி, ரத்த பொரியல்
எப்போ இந்த ஜங்ஷன் தாண்டி போகிறோமோ கம்பல்சரி சாப்பிட்டு தான் போவோம்.
நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் சந்தோஷத்தில் சொல்லிட்டு வராங்க. அந்த சந்தோஷமும் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது செய்யறதுக்கு.
வணக்கம். நம்ம வேலூர் டு கிருஷ்ணகிரி போற வழியில இப்படி ஒரு சந்தைக்கறி கடை இருக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு சந்துரு சந்தைக்கறி ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். நல்லா இவ்வளவு பெரிய பாத்திரத்துல மட்டன் செஞ்சிருந்தாங்க. இவங்களோட ஸ்பெஷலை இவங்க கடையில கெடா வெட்டி அங்கேயே குக் பண்ணி கொடுப்பாங்க. நாங்க இன்னைக்கு பரோட்டா, களி, மட்டன், குடல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். உண்மையிலே சொல்றேன், அந்த மட்டனோட டேஸ்ட்டும் அதோட சாஃப்ட்னஸும் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் அந்த குடல் கூட பரோட்டாவும் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. குடல் பிடிக்கும்ன்றவங்க கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாம களியும் அந்த இடத்துல கிடைக்குது. அந்த களியும் மட்டன் குழம்போட பெரட்டி அடிக்கும் போது சரியான டேஸ்ட். கூட வந்த ஃப்ரெண்டு சாப்பாட்டுல குடல் குழம்பு ஊத்தி செம்மையா சாப்பிட்டாரு. இவங்க கடையில காலைல தோசை, இட்லி, குடல் குழம்பு, மட்டன் இதெல்லாமே காலையிலே கிடைக்கும். ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு மேல பரோட்டாவும் அவைலபிளா இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு இவங்க கிட்ட ஒயிட் ரைஸுமே கிடைக்கும்.
என்னோட பேர் வந்து வேலு. சந்தூர் சந்தைக்கறி ஹோட்டல், பச்சூர் டோல்கேட்டு. இங்கே வந்து டெய்லியும் ரெண்டு கிடாயை வெட்டி கிடா மட்டும்தான் அங்கே செய்யறது. சொந்த மசாலா தயாரிப்பு பண்ணி சொந்தமாக அங்கே வந்து செய்யறது. மட்டனு, போட்டி, தலைக்கறி, ரத்த பொரியல். காலையில் இட்லி, தோசை, ஒம்பது மணிக்கு வந்து பரோட்டா, களி, சாப்பாடு. திரும்ப ஈவினிங் வந்து களி, சாப்பாடு, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாமே சொந்த மசாலாவில் நல்லா தரமாக செஞ்சு கொடுக்குறோம். வந்து சாப்பிட்டு போகிறவங்க நல்லா தரமாக இருக்குது அப்படின்ட்டு சந்தோஷத்தில் போகிறாங்க. எங்களுக்கும் வந்து சந்தோஷமாக வந்து பரிமாறுறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், எட்டு மணிக்கு ரெடி ஆகிடும். எட்டு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். காலையிலேயே எட்டு மணிக்கு களி கிடைக்கும், இட்லி, தோசை எல்லாமே தரமாக கிடைக்கும். ஒரு மட்டன் சாப்பாடு வந்து நூற்றம்பது ரூபா, அன்லிமிட்டட் சாப்பாடு வந்து ஐம்பது ரூபா, ஒரு மட்டன் வந்து நூறுரூவா, நூற்றம்பது ரூபா. ஒரு ஆள் வந்து திருப்திகரமாக சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக போகிறாங்க. நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் சந்தோஷத்தில் சொல்லிட்டு வராங்க. அந்த சந்தோஷமும் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருக்குது செய்யறதுக்கு. எங்களுக்கு ஸ்பெஷல் வந்து மட்டன் ஐட்டம் மட்டும்தான். மட்டன் கிடா டெய்லியும் கிடா வெட்டி கிடா மட்டும்தான் செய்யறது, சிக்கன் கூட செய்யறது இல்லை. எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. ரத்த பொரியல் எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. மட்டனு, போட்டி, தலைக்கறி, ரத்த பொரியல் எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. எல்லாம் கேட்டு கேட்டு சாப்பிட்றாங்க. களி வந்து சூடாக செஞ்சுனே இருப்போம். இன்னைக்கு ஒரு பத்து உண்டு வந்து காலி ஆச்சுன்னா திரும்ப சூடாக வந்து செஞ்சு தருவோம். இன்றைக்கெல்லாம் செஞ்சுனே இருப்போம். காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் களி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தோம், இது வரைக்கும் இருக்குது. இந்த வழியாக வந்து எல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சந்தோஷமாக சொல்லிட்டு போங்க.
எப்போ இந்த ஜங்ஷன் தாண்டி போகிறோமோ கம்பல்சரி சாப்பிட்டு தான் போவோம். பரோட்டா சாப்பிட்டேன், பரோட்டா சூப்பராக இருந்துச்சு. மட்டனும் போட்டி சாப்பிட்டேன். இப்போதைக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பத்து வருஷமாக இந்த பக்கம் சாப்பிட்றோம். இதோட சிறப்பாக எங்கேயும் நான் பார்க்கல. ரொம்ப சிறப்பாக இருக்குது, டேஸ்ட் சுவையாக இருக்குது.
காரசாரமாக இருக்குது, நமக்கு கரெக்டாக இருக்குது. நான் குடியாத்தம், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம்.
ஒரு பத்து டைம் வந்திருப்போம். போட்டி மட்டன் போட்டி.
போட்டி ஸ்பெஷல்
பரவாயில்ல,
காசெல்லாம் காசெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல,
நம்ம பார்க்கறது இல்ல, இருந்தாலும் டேஸ்ட்டு அது ரீசனபிளாக இருக்கு.
அண்ணா, ஃபுட்டு சாப்பிட்டீங்க, எப்படிண்ணா இது டேஸ்ட்டு?
சூப்பராக இருக்குது.
என்ன சாப்பிட்டீங்க?
போட்டி ரெண்டு பரோட்டா.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
கிசாவா இருக்கு.
ஆம்லேட் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. இட்லியும் நல்லா இருக்கு. நான் சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வரீங்களா? எல்லாருமே சென்னை தான். இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் வந்து பரோட்டாவும் கலக்கியும் சாப்பிட்றேன். கிரேவிலாம் செம்ம ஸ்பைசியாக இருக்குது ப்ரோ. காரமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது.
பரோட்டாவும் கலக்கி சாப்பிட்றீங்க. நீங்கள் இட்லி?
நாங்கள் இட்லி கலக்கி ப்ளஸ் ஆம்லேட் ப்ரோ.
இந்த கடை வேலூர் டு கிருஷ்ணகிரி போற வழியில நாட்ராம்பள்ளியை கிராஸ் பண்ண உடனே பச்சூர் டோல்கேட்ல இந்த சந்துரு சந்தைக்கறி கடை இருக்கு. கூகுள்ல சந்துரு சந்தைக்கறின்னு போட்டாலே உங்களுக்கு காமிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.